Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நேற்று நடந்த தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பல விதமான நலத்திட்டங்களுக்கான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வெளிவந்துச்சு. அதை தொடர்ந்து 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசனாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா 2025லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அறிமுகப்படுத்த போகிறதா ஒரு சூப்பரான அறிவிப்புலாம் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த சீனியர் சிட்டிசனுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது, ஸோ அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கும் என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழக அரசின் 2025-2026 நிதியாண்டுக்கான பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கான திட்டங்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி மானிட வாழ்வின் தவிர்க்க இயலாத கட்டமான முதுமையில் மூத்த குடிமக்களின் தனிமை, மருத்துவ நலன் மற்றும் பொருளாதார சார்பு உள்ளிட்ட பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நேரிடுவதை தடுக்கும் வகையில் அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மூத்த குடிமக்களின் முழுமையான பராமரிப்பிற்கு என மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், திருப்பூர், ஈரோடு, தூத்துக்குடி, வேலூர், தஞ்சாவூர் மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாநகராட்சிகளில் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் 25 அன்பு சோலை மையங்கள் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகல் நேர பாதுகாப்பு மையங்களில் முதியவர்கள் தோழமை உணர்வுடன் பயனுள்ள பணிகளிலும் ஈடுபடலாம். பகல் நேர பராமரிப்பு உதவி, அத்தியாவசிய மருத்துவ பராமரிப்புக்கான ஏற்பாடுகள் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் துணையுடன் இந்த அன்பு சோலைகள் வழங்கும் என்று தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துவதை தனியார் துறைகளில் ஊக்குவிக்கும் வகையில் தனியார் நிறுவனங்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது 10 மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தியிருந்தால் அந்த நிறுவனத்துக்கு மாதந்தோறும் ஒரு நபருக்கு 2000 ரூபாய் வீதம் ஊதிய மானியம் ஓராண்டிற்கு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் உரிமை திட்டத்தின் கீழ் வரும் நிதியாண்டில் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் 82 வருவாய் கோட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் 400 வட்டார அளவிலான ஒருங்கிணைந்த சேவை மையங்களும் ஏற்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் தற்சார்புடன் இயல்பு நிலைக்கு நிகரான செயல்பாடுகளை மேற்கொள்ள உதவும் வகையில் உயர் தொழில்நுட்பத்துடன் மேம்படுத்தப்பட்ட திறன்மிகு கண்ணாடிகள், அறிவுசார் மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கான கற்பிக்கும் உபகரண பெட்டகம், நிற்க இயலாத மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நவீன உபகரணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நவீன கருவிகள் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளின் தேவைக்கு ஏற்ப வழங்கும் திட்டம் 125 கோடி ரூபாயில் செயல்படுத்தப்படும் எனவும் தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு 1433 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி அமைப்புகளின் நியமன முறையில் பதவி பெறும் வகையில் சட்ட திருத்தம் நடப்பு கூட்டத்தொடரில் கொண்டு வரப்படும் என்றும் தமிழக அரசின் 2025-2026 நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போல் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசனாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டில் பல அதிரடியான அறிவிப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ரிலேட்டடான தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவல், நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.